கேட்டேன்னா நானே எப்படி இங்கே வந்தேன்னு தெரியல, எனக்கே என்ன ஆச்சுன்னு தெரியல. இது மாதிரிலாம் தயவு செஞ்ச பெண்களே கணவனை வந்து கொடுமைப்படுத்தாதீங்க. ஒன்றும் விவாகரத்து பண்ணிடுங்க. நீங்கள் இது மாதிரி ஆளுங்களை கொடுமைப்படுத்தாதீங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகி தன் பக்கமே தன் வீட்டு பக்கமே வரணுங்கிற பெண்களுக்கெல்லாமும் இதை சொல்கிறேன். இப்படிலாம் கேவல நடவடிக்கை பண்ணாதீங்க. தன் வீட்டு சைடே வரலன்னா அவனை கொன்னுருவாங்க. அவன்லாம் பயந்த மனுஷங்களாக இருக்காங்க. அப்படி பொண்டாட்டி பக்கமே போயிடுறவங்க. இந்த பையன். மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. அதாவது ஒவ்வொரு வீடியோலையும் நல்ல விஷயங்களை பேசணும்னு தான் நினைப்போம். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு மோசமான விஷயந்தான் வெளியில் வருது. ஆனால் அந்த மோசமானதுலேருந்து நம்ம பாடம் கற்றுக்கலாங்கிறதுனால தான் நான் இதை வீடியோவில் பேசுகிறது. ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். இதை கேளுங்க, இதுலேருந்து பாடம் கற்றுக்கங்க கண்டிப்பாக. அதாவது மக்கள் சக்தி சேனல் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் கொடுக்கும். எப்போவுமே அதுலேருந்து ஒரு லெசன் நம்ம கற்றுக்கிறபடி தான் இருக்கும். அந்த மக்கள் சக்தி சேனலில் லெசன் கற்றுக்கிற மாதிரியும் இருக்கும், நகைச்சுவைகளாகவும் இருக்கும். அதனால அதை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த இதில் பிடிக்கல ஏதாவதுனாக்கா பிடிக்கலன்னு கமெண்ட்டில் கண்ணியமாக சொல்லி அதை தெரியப்படுத்துங்க. மேலும் நல்ல வீடியோவாக இருந்தால் அதை மக்களுக்கு சும்மா ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல கமெண்ட்டாக நீங்கள் கொண்டு வாங்க. இதான் இப்போ இந்த மக்கள் சக்தி சேனலில் நான் எப்போவுமே நல்லதாகவே போடணும்னு நினைப்பேன். ஆனால் இது மாதிரி நியூஸ் வந்து வருதுங்க. இதையும் போட்டு தாங்க ஆகணும். கேளுங்க. வாங்க மக்கள் சக்தி சேனலில் போய் பார்ப்போம்.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.
வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே, நான் டைரெக்டாக வரேன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அது உண்மையாக அப்படிதாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனைவியெல்லாம் கொடுமைக்காரங்களாக இருந்தால் அதுங்களுக்குள்ளே ஒரு பேய்ங்க இருக்குன்னு தான் அர்த்தம். அது வந்து பேய்கள் ஆட்கொண்ட வரம்னு வேணால் சொல்லலாம். வரம்னு இல்லை, தரம் தாழ்ந்ததுன்னு சொல்லலாம். மனைவிங்கிறவ வந்து அந்த கணவனுக்கும் கணவன் குடும்பத்தாருக்கும் ஒரு அம்மன் தெய்வமாக இருக்கணும். அதே மாதிரி கணவன் வந்து மனைவி குடும்பத்தாருக்கும் மனைவிக்கும் ஒரு ஆண் தெய்வமாக இருந்து பாதுகாத்து நல்லது பண்ணி இப்படி தான் இருக்கணும். இதுதான் ஒரு குடும்ப வாழ்க்கையில். இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் வரும்போது உதவி புரிந்து கொள்ளணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இதுலேயே ஒரே பக்கம் கணவன் மனைவி வீட்டாரோடையே போகிறது ஒரு துரதிருஷ்டம், மனைவி கணவன் வீட்டாரோடையே போகிறது ஒரு துரதிருஷ்டம். அதோடு இல்லாமல் அதாவது மனைவி கணவன் வீட்டாரோடையே போகிறதுனாக்க தன்னுடைய பேரண்ட்ஸையும் கவனிக்காமல், தன்னுடைய பேரண்ட்ஸை கவனிக்கிறது தன்னுடைய என்ன சொல்கிறது, ஆண்களுடைய உரிமை தான் அது, நமக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்லாம் நினைக்கிறது, இதெல்லாம் வந்து 100% தப்பு. ஸோ மனைவியும் கணவனும் எப்படி இருக்கணும், இது வந்து நிறையா பேர் சொன்னது. ஆனால் இப்போ உள்ள கொடுமை, ஒரு கல்யாணம் பண்ணின்ற அந்த பொண்ணு 10 நாளில் வந்து கணவனை கொலை பண்ணுற அளவுக்கு போகிறானாக்கா அதில் உள்ள கொடுமை தான் நம்ம பார்க்கணும். இப்போ பகல்காம் இதில் கல்யாணம் ஆகி 7 நாளில் தன் கணவனை கையிலேருந்து அப்படி இழந்துட்டா அந்த பெண். அது ரொம்ப கொடுமை. அதாவது அவள் அவ்வளவு லவ் பண்ணிட்டு அந்த கணவனோட honeymoon போயிருந்த டைம் அந்த கணவனை சுட்டுட்டான் பாருங்க, அது வந்து ரொம்ப கொடுமை. அதை விட கொடுமை எதுன்னா, கல்யாணம் ஆகி 10வது நாள் அந்த மனைவி, இன்னொரு வேற இன்சிடென்ட் சொல்கிறேன், மனைவி கணவனை கொல்றதுங்கிறது இருக்குது பாருங்க, அதுவும் கொன்னுட்டு மறைக்கிறது, இதெல்லாம் என்ன நினச்சின்னு பண்ணுறாங்க? மனைவி அமைவதெல்லாம் வரங்கிறத விட அந்த மனைவியாக இருந்து அப்படி பண்ணாலா அவக்குள்ளே பேய் போச்சா என்ன கன்றாவியோ தெரியாது. ஒரு இன்னசென்ட் அப்பாவி பையனை வந்து அப்படி கொன்று இருக்காங்க. அந்த பெண் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, ஹெச்ஆரில் இருக்குது அந்த பெண்ணை, ஹெச்ஆரில் அது இருக்குது, அதுக்கு 24 வயசு. இந்த ராஜா ரகுவன்ஷிங்கிற இந்த பையனுக்கு 29 வயசு. 2 பேருக்கும் அரேஞ்சு மேரேஜ் தான் பண்ணுறாங்க. வீட்டில் நிச்சயம் கண்டிப்பாக ஜாதகம்லாம் பார்த்து பொருந்தி, பணத்துக்கு பணமும் பொருந்துறது, நல்ல இடம் அப்படின்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. பண்ணின அந்த கல்யாணம் பண்ணி தான் honeymoon இல் போய் தன் கணவனை கொல்றான்னா அந்த பொண்ணு எப்படி இருப்பா? பேயா அதுக்குள்ளே போயிருக்கும், அந்த பொண்ணே பேயாக இருக்கும். அதுதான் இப்போ என்ன இருக்குது, இது நடந்தது வந்து மத்திய பிரதேஷில் கல்யாணம் நடந்தது. May 11 JJJன்னு பெரிய பணக்காரனும் பணக்காரனும் சேர்ந்தா எப்படி கல்யாணம் ஆகும், அது அப்படி நடந்திருக்கு. மே அதே 20 வந்து அந்த பொண்ணு வந்து சொல்கிறா, நம்ம honeymoon போகணும், மேகாலயா போகணும். அதாவது அவங்க ஊர்லேருந்து ஒரு 2500 கிலோமீட்டர் தள்ளி உள்ள இடத்துக்கு honeymoon போகணும், அங்கெல்லாம் நிறைய நல்ல கோயில் இருக்குது, நிறையா நகைகள் போட்டுன்னு போகணும், அதனால நகைகள்லாம் எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் கணிச்சிருக்கான். இந்த பொண்ணு வந்து என்னன்னாக்க, நல்லா பேசிகிட்டு இருந்த பொண்ணு திடீர்னு நிறுத்தி ஒரு மாதிரி இவனுக்கு டென்ஷன் கொடுத்த உடனே இவன் இவன் அம்மாட்ட போய் சொல்லியிருக்கான், அம்மா இந்த பொண்ணுக்கு வேறு என்னவோ இருக்குது, செகண்ட் தாட் இருக்குது, வேண்டாம் இந்த கல்யாணத்தை இப்போயே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்கான். அவங்க அம்மா ஏன்டா அப்படி சொல்கிற இருன்னு தான் போய் பேசி பார்த்துருக்கா.
அந்த பொண்ணு ஓகே, இல்லை இல்லை அப்போ ஒர்க்கு டென்ஷனில் நான் அப்படி இருந்தேன்னு ஒரு கதையை சொல்லி அப்புறம் கேஷுவலாக பேசுகிற மாதிரி பேசி இந்த கல்யாணமும் முடிஞ்சிருத்து. 20வது நாள் இந்த இடத்துக்கு தான் நம்ம honeymoon போகணுன்னு சொல்லி அதுக்கு செலவழிக்கும்னு சொல்லி 10 லட்சம் அவன்கிட்ட கேட்டிருக்கா. அவனும் வந்து அப்படியே கண்ணை மூடி wife தானேன்னு பாவம் அவனும் 10 லட்சத்தை ஆரம்பத்துலலாம் எப்படி கொடுக்குறாங்க பாருங்கள், 10 லட்சத்தை அப்படியே கொடுத்துருக்கான். இவ வந்து இந்த 10 லட்சத்தை வந்து என்ன பண்ணியிருக்கா, இவ ஆளுங்களை செட் பண்ணுறதுக்காக காசை வச்சு சும்மா ஃப்ளைட்டுக்கு புக் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் ஆளுங்களுக்கு செட் பண்ண ஆளுங்களுக்கு காசை கொடுக்கணும்னு வச்சுருக்கா. இப்போ வந்து இவங்க மேகாலயா ஷில்லாங் அங்கே வந்து டூர் போயிருக்காங்க, ரூம்லாம் தங்கியிருக்காங்க. ரூம்லேருந்து ஒரு பெரிய honeymoon இல் வந்து என்ஜாய் பண்ணலான்னு அவனை சொல்லி ஒரு பெரிய falls அங்கே கூட்டின்னு போன்னு சொல்லி கூட்டின்னு போய் திரும்பி வந்திருக்கா. திரும்பி இவன் மட்டும் ரூமுக்கு வரா. அவன் அங்கே இதுலேயே நமக்கு என்ன நடந்திருக்கணும்னு தெரியும், அவன் வரல. இவ ஊருக்கு வந்துவிட்டு தன்னுடைய கணவரை காணுன்ட்டு சொல்லி எல்லா இடத்துக்கும் சொல்லி அவள் ஃபேமிலிக்கு ஃபோன் போட்டு சொல்கிறா, போனவரை காணோம் அப்படின்ட்டு. உடனே அவள் வந்து சொல்கிறா, சரி அங்கே உள்ள போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறா. போலீஸ்லாம் வருது. எப்படி பாருங்கள், அவளே பண்ணிவிட்டு அவளே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறா. போலீஸ்லாம் வருது, அந்த இடத்துல பார்க்குறது 2 நாள் கிடைக்கல. அப்புறம் தேடி கண்டுபிடிச்சப்ப அவன் கிடைச்ச உடனே அந்த பையன் வந்து விழுந்து இறக்கலை, தலையில் நன்னா அடித்து யாரோ அடித்து தான் இறந்துருக்கானோடனே அவங்களுக்கு சந்தேகம் வந்து இந்த பொண்ணோட ஃபோனெல்லாம் செக் பண்ண போய் அதில் ஒரு பையனுக்கு அடிக்கடி ஆஃப்டர் மேரேஜ் ஃபோன் பண்ணியிருந்திருக்கா. அந்த பையனுக்கு அந்த ஊரில் போய் அந்த பையனை பிடிச்சி கேட்டானா அந்த பையன் ஹெச்ஆரில் இருந்திருக்கான், இவளோடையே ஹெச்ஆரில் இருந்திருக்கான். இந்த பொண்ணுக்கு 24 வயசு, இந்த பையனுக்கு 21 வயசு. இதுங்க 2 பேருக்கும் லவ் இருந்திருக்கு. நீ என்னை ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க வீட்டில், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் நான் வந்து வந்தேன்னா நீ கல்யாணம் பண்ணிப்பியான்னு அவனை கேட்டு அவனும் சரி ஆமாம் பண்ணிப்பேன்னு சொல்லி இதுங்க 2 பேரும் ஒன்றே பெரிய பிளான் போடுறதுங்க. இப்படிலாம் ஆளுங்களை வச்சு பிளான் போட்டு ஃபுல் ஸ்கெட்சு அவன் கொடுக்குறான், அவனுக்கு இவ கொடுக்குறா. இந்த சோனம்ங்கிறவ, இவ பொண்டாட்டி பேர் sonam, இவ தான் ஸ்கெட்செல்லாம் கொடுக்குறா. அதெல்லாம் அவன் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீட்டாக இவனை போட்டு தள்ளி இவனும் போயிட்டாங்க. இப்போ இந்த கணவன் என்னங்க செஞ்சான், பாவம் சின்ன பையன், 29 வயசு பையன், அவன் பேரண்ட்ஸ் சொல்லி தான் அவன் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. இத்தனைக்கும் அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்து அவன் அம்மாட்ட சொல்லி அவன் அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ அப்படியே தணலை வாயில் போட்டுன்ற மாதிரி இருக்காது இப்படி ஒரு நியூஸை கேட்டால். அதுவும் பையன் வந்து நடுவில் நிறுத்துன்னு சொல்லி நம்ம பண்ணினோமேன்னு அவன் அம்மா கதறின்னு இருக்காங்க.
இந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இது வந்து உடனே இது என்ன பண்ணியிருக்கு, இங்கே இவங்க போலீஸ் தேடி அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்கும் போது இது அப்ஸ்காண்ட் ஆகிடுச்சு. இந்த பொண்ணு என்னடா இந்த பொண்ணை காணோன்ட்டு போலீஸ் தேடு தேடுன்னு தேடி இருக்கு. அப்புறம் நேபாளில் ஒரு இடத்துல அந்த இது தாவான்னு சொல்லுவாங்களே அந்த இடத்துல உட்காண்ட்ருக்கு. ஒன்றுமே ஆர்டர் பண்ணாமல் ஆன்னு இப்படி உட்காண்ட்ருக்கு. எல்லாம் அந்த ஓனரே வந்து போலீஸை கூப்பிடணும்னு நினைச்சு போலீஸை கூப்பிடுறான். இப்படி ஒரு பொண்ணு வந்து இருக்குன்ட்டு போலீஸ் வந்து பார்க்குறது. அவளை போலீஸும் பிடிச்சிருச்சு. சரி இவன் தான்ட்டு ஷில்லாங் இது பண்ணி அவளோட மொபைல் இதை பண்ணி போலீஸும் அவளை பிடிச்சி கேட்டேன்னா, நானே எப்படி இங்கே வந்தேன்னு தெரியல, எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு அது ஒரு ஆக்ஷன் தான் போடுது அது. ஏன்னா இந்த ஃபோனில் பார்த்தா இவன் வந்து இல்லீகல் கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்கிறது தெரியறது. அவனை கேட்டும் அது வந்து உண்மை ஆயாச்சு. இது இப்போ இங்கே நாடகம் நடித்தோடனே போலீஸ் அப்படியே அதை அமுக்கி கூட்டின்னு வந்திருக்காங்க ஷில்லாங்குக்கு. விசாரணை போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் ஒரு பையன் செத்து போயிட்டாங்க. ஒரு பையன், ஒரு நல்ல பையன் செத்து போயிட்டான். அவனுக்கு எதுவும் தெரியாது. பேரண்ட் சொல்லி கல்யாணம் பண்ணிட்ட பையன் அவன். உனக்கு ஏண்டி sonam sonam உனக்கு வேணும்னா நீ முன்னாடியே உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லியிருக்கலாம்ல, இல்லை முன்னாடியே ஓடி போய் தொலைஞ்சிருக்கலாம்ல, இல்லை கல்யாணம் பண்ணிட்டு பிடிக்கலன்னு சொல்லி நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல. இப்படி ஒரு குழந்தைய வாழைமரம் வெட்டுற மாதிரி வெட்டி போட்டுட்டியே. இதே வந்து ஆண்கள் ஒரு பெண்ணை பண்ணியிருந்தா என்ன பேச்சு பேசுவோம், உலகமே பேசும். இது வந்து பேசுகிறாங்க, இவங்களையும் பேசாமல் இல்லை. பட் வெளியில் அத்தனை பேரும் வந்து தெரிஞ்சு அந்த பொண்ணுக்கு வந்து சும்மா தண்டனை கொடுக்கக்கூடாது. என்ன தண்டனை கொடுக்கலான்னு நீங்கள் கீழே சொல்லுங்கள். இப்போ நடிக்குது, அதுக்குள்ளே என்னவோ ஒரு பேய் பூந்தா மாதிரியும் ஒரு இம்மேச்சூர்டு பிளானை பண்ணி விட்டுவிட்டு இதெல்லாம் ஹெச்ஆராம் என்ன படிக்கிறாங்க, படிப்பு என்னன்னே தெரியல, புரியல. படிப்புங்கிறது சும்மா அந்த புக்கு படிப்பே கிடையாது. குடும்பத்தில் பழக்கம், அந்த வெளி மனிதர்களோட பழக்கம், அந்த உள்ள வந்து ஒரு உருக்கம் இருக்கணும். கணவன் வீட்டு கணவன்னா அப்படி என்ன கிள்ளுக்கீரியாக போயிடுதா, அவன் பணம் வேணும், ஆனால் அவன் வேண்டாம், இன்னொருத்தன் வேணும். இது என்னம்மா உனக்கு என்ன இதில் அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணுன்னு தெரியல. இது மாதிரிலாம் பண்ணவங்களுக்கு பயங்கர தண்டனையை கொடுக்கணும். ரொம்ப விசாரித்து விசாரித்து இவங்களே மென்டலில் பண்ணியிருக்காங்க, பைத்தியமாக இருக்காங்க, இப்படிலாம் கொண்டு வரக்கூடாது. இப்போ அந்த பொண்ணு பைத்தியம் மாதிரி நடிக்குதுன்னு தான் சொல்லணும். இல்லை அதுக்குள்ளே ஒரு பேய் போய் அவனை வந்து தீர்த்து கட்டணும்னு கட்டிட்டோ, அவன் விதி இப்படி முடியணும்னு இருக்கோ, எதுவாக இருந்தாலும் இப்போ நடைமுறை வாழ்க்கையில் என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறத நீங்கள் மக்கள் கீழே சொல்லுங்கள். இது மாதிரிலாம் தயவு செஞ்ச பெண்களே கணவனை வந்து கொடுமைப்படுத்தாதீங்க. ஒன்றும் விவாகரத்து பண்ணிடுங்க. நீங்கள் இது மாதிரி ஆளுங்களை கொடுமைப்படுத்தாதீங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகி தன் பக்கமே தன் வீட்டு பக்கமே வரணுங்கிற பெண்களுக்கெல்லாமும் இதை சொல்கிறேன். இப்படிலாம் கேவல நடவடிக்கை பண்ணாதீங்க. தன் வீட்டு சைடே வரலன்னா அவனை கொன்னுருவாங்க. அவன்லாம் பயந்த மனுஷங்களாக இருக்காங்க. அப்படி பொண்டாட்டி பக்கமே போயிடுறவங்க. இந்த பையன் கல்யாணம் ஆகி 10 நாள் அப்பயே அவங்க அம்மா புரிஞ்சுட்டாங்க, என்னடா இது நம்ம இவ்வளோ நகையெல்லாம் எடுத்துன்னு போகாதன்னு சொல்கிறோம், இவன் நம்ம பேச்சே கேட்காம எடுத்துன்னு போகிறானேன்னு. என்ன பண்ணுறது, கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி டார்ச்சர் பண்ணுறா, எனக்கு வேணும் நகையை கொடுன்னு அப்பயே நான் வாக்குவாதம் நடந்திருக்கு. என்னவோப்பா இதெல்லாம் வந்து கல்யாணங்கிறது நல்ல இரண்டு மனமும் இரண்டு உடலும் சேர்ற நல்ல ஒரு நிகழ்ச்சி. அது எல்லாருக்கும் நல்ல விதமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். நமக்கு நல்ல விதமாக அமைச்சதுக்கு கடவுளையும் நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்டில் கொடுங்க. நன்றி.
அது மக்கள் சக்தி சேனல் என்று மக்கள் சக்தி.